ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமகா. நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். நாம் இப்போ செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலனை பார்க்க போகிறோம். ஸோ செப்டம்பர் மாதத்தினுடைய பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள்லாம் வருது. முதல்ல அதில் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு விசேஷமான நாள் அமாவாசையானது வருது. செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சாமவேதத்தினுடைய உபாகர்மா ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது சாமவேதக்காராளுக்கு. ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு எல்லா விதமான விக்கிரங்களை எல்லாம் போக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது அன்னைக்கு வர்றது. பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஓணம் பண்டிகை. பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாசமானது ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு தான் பௌர்ணமி விரதையும் சேர்ந்து வர்றது. ஏன்னா புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், பெருமாளுக்கு ரொம்ப உகந்தமான மாசம்னு நம்ம சொல்லுவோம். பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு முன்னோர்களெல்லாம் நம்ம ஆராதிக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாள் ஆரம்பிக்கிறது பதினஞ்சு நாளைக்கு. அதில் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மகா பரணியும், இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகா வியதிபாதமும், இருபத்தி அஞ்சாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மத்தியாஷ்டமி அப்படிங்கிறதும், இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அவிதவா நவமியும், முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷமும் வருது. இப்பேற்பட்ட விசேஷமான நாட்கள் எல்லாம் இந்த செப்டம்பர் மாசத்துல வர்றது. இந்த மாசத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள், டிரான்சிட் ஆஃப் the planets என்னங்கிறத பார்ப்போம். ரிஷபராசியில குருவும், மிதுன ராசியில செவ்வாயும், சிம்ம ராசியில சூரியனும் புதனும், கன்னியா ராசியில கேதுவும் சுக்கிரனும், கும்பராசியில சனியும், மீன ராசியில ராகுவும் இருக்காங்க. ஸோ இதுல செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி கன்னியா ராசிக்கு சூரியனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி துலா ராசிக்கு சுக்கிரனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் கன்னியா ராசியினுடைய பிரவேசமும் இந்த மாசத்துல வரப்போறது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னென்ன நடக்க போறது, பொதுவாக எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்ப்போம். இப்போ கும்பராசிக்கு வருவோம். அவிட்டம் மூணு நாலு, சதயம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. ஸோ இந்த கும்பராசிக்கெல்லாம் பார்த்தோம்னாக்கா இந்த மாசத்துல அவுட்டர் பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் ஓரளவுக்கு நன்மைன்னு சொல்லலாம். பெரிய லாபம்னு நம்ம சொல்ல முடியாது, சரி ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஆப்டிமம் லெவல்னு சொல்ல பற்றில அந்த லெவலில் தான் அந்த கிரகங்களுடைய சஞ்சாரமானது இருக்குது. இப்போ நம்ம வேலைக்கு வருவோம். கும்பராசியில் பிறந்தவன் சொந்த தொழிலில் உள்ளவாளுக்கெல்லாம் இந்த மாசத்துல பார்த்தோம்னாக்கா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த மாசத்துல ரொம்ப ரொம்ப ப்ராஃபிட்ஸ் ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய மாதம். சரி, அந்த மாதிரி இருக்கும்போது பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாமா, அடிஷனல் ப்ராடக்ட் சேர்க்கலாமா அப்படின்னு நீங்கள் பார்த்தோம்னாக்கா expansion of the business, branch open பண்ணுறதுக்கு, புது சாமான்கள் எடுத்துன்னு வர்றதுக்கு, அந்த மாதிரி காரியத்தெல்லாம் ஈடுபட்டால் கூட அதில் எல்லாமே நல்ல லாபங்கள் சொந்த தொழிலில் உள்ளவாளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஃபுட் இண்டஸ்ட்ரின்னு சொல்ல மத்தில அந்த கிராசரிஸ், ஃபுட் இண்டஸ்ட்ரிஸ், கேட்ரிங் அந்த தொழிலில் உள்ளவாளுக்கும் இந்த மாசத்துல சுக்கிரனுடைய மாற்றத்துக்கு பிறகு நல்ல லாபமானது கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் செப்டம்பர் பதினெட்டு முதல் அனுகூலமான நிலைமையில சஞ்சாரம் பண்ண போறதுனால கலைத்துறையில உள்ளவாளும் ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டின்னு சொன்ன மத்தில இவா ரெண்டு பேருக்குமே இந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமானது கிடைக்கும். இந்த காம்படிஷன்ல கலந்துக்கிறது கலந்துக்கிறது பெருசல்ல, அட்லீஸ்ட் அந்த டாப் த்ரீ சொல்ல பத்தில அந்த ரேங்க்ல வரக்கூடிய வாய்ப்புகள் அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிக்கெல்லாம் இந்த மாசத்துல கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக இந்த மாசத்துல நகையில இன்வெஸ்ட் பண்றது, கோல்டு அண்ட் சில்வர்னு சொல்ல மத்தில அந்த ட்ரேடிங் பண்ணவாள்லாம் ஓரளவுக்கு கவனமா பண்ணினாக்கா அதுலேயும் ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம குடும்பஸ்தானம்னு வந்தோம்னாக்கா இந்த மாசத்துல எல்லா கிரகங்களும் அனுகூலமான நிலைமையில இருக்கிறதுனால குடும்பத்தை பொறுத்த வரையும் அந்யோன்யமான விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் வந்து நமக்கு தென்படுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துல சில சுப வரையங்கள், கல்யாணமா இருக்கலாம், உபநயனமா இருக்கலாம், அந்த மாதிரி சுப வரையங்கள் இந்த மாசத்திலையும் குடும்பத்துல ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி எவ்வளவு பேருக்கெல்லாம் எத்தனை மாதிரியான கடன்கள் இருந்திருந்தாலும் அந்த கடன் சுமை எல்லாமே இந்த பதினெட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து கொடுப்பார். இந்த ரெண்டுல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால இந்த சுக்கிரனோடு இருக்கக்கூடிய காலம் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரை குடும்பத்தை பொறுத்தவரையும் சின்ன சின்ன ஒரு பிணக்குகள், difference of opinion, miss understanding, சில குவாரல்ஸ்ன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது முதல் பாதியில இருக்கும். அதனால இந்த ரெண்டுல ராகு இருக்கிறதுனால நாம் ஒரு வார்த்தை தான் நான் வடக்கம்னு சொல்லலாம். யாரோட பேசினாலும் சரி, அது கூட பிறந்தவாளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அலுவலக அதிகாரிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நாம் ரொம்ப யோஜனை பண்ணி நம்மளுடைய வார்த்தைகளை பேசணும்னாக்கா முதல் பாதியில சில இடையூறுகளை இவர்களெல்லாம் தவிர்க்கலாம். இந்த பதினெட்டாம் தேதி சுக்கிரனுடைய சஞ்சாரத்துக்கு பிறகு இந்த ஆல்ரவுண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு சொல்ல மத்தல அப்படி ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அந்த குடும்பத்திலையும் இவாளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ குழந்தைகளுக்கு நம்ம வந்தோம்னாக்கா படிக்கிறவாளுக்கு குருவனுடைய பலமும் புதனுடைய பலமும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கு. இப்போ காலேஜ் அட்மிஷனுக்கு வருவா, சரி நல்ல காலேஜில் அட்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் எடுத்தனாக்கா குருவனுடைய பலமும் புதனுடைய பலமும் இருக்கிறதுனால ஓரளவுக்கு இவர்களெல்லாம் அந்த முயற்சியினால நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவர்களுக்கு வந்து கிடைக்கும். உடல் ஆரோக்கியம்னு நம்ம எடுத்தோம்னாக்கா இந்த எட்டுல கேதுவும் நீச்சராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால அதற்கு ரெண்டு பதினொன்று கூடிய குருவனுடைய சம்பந்தமும் மூணு பத்துக்குடைய செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமானது தேவை. அதுவும் இந்த பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை சின்ன சின்ன உடல் உபாதைகளானது ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது கொடுக்கும். ஸோ அந்த வாய்ப்புகளை உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல விதமாக வர்றதுக்கு துர்கா சப்த ஸ்லோகின்னு சொல்லுவோம், ஏழு ஸ்லோகங்கள். அந்த துர்கையினுடைய வழிபாடும் காலபைரவரை தரிசனம் பண்றது, இதை ரெண்டையும் பண்ணின்னு வந்தாண்டாக்கம் சில உடல் உபாதைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியானது இந்த நேயர்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, உத்தியோகத்தில் இருக்கும், நமக்கு இந்த மாசத்துல ப்ரமோஷன் டியூ இருக்கும், அந்த ப்ரமோஷன் கிடைக்குமா அப்படின்னு நீங்க பார்த்தாண்டாக்கம் அந்த பத்தாம் இடத்துக்கு குருவனுடைய பார்வையும் பத்துக்குடைய செவ்வாய் அனுகூலமான நிலைமையில சஞ்சாரம் பண்றதுனாலும் ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறவ எல்லாமே இந்த மாசத்துல நல்ல ப்ரமோஷனையும் எதிர்பார்க்கலாம். சில பேர் ஒரே கம்பெனியில் இருக்கும், நம்ம ஒரு கம்பெனி ட்ரை பண்ணால் நம்ம சில பேர் ட்ரை பண்ணியிருப்பா, எஸ்ன்னு சொல்லியிருப்பா, ஆனால் ஆர்டர் கையில் வராது. அந்த மாதிரி இருக்கிறவாள்லாம் கூட இந்த மாசத்துல இந்த சேஞ்ச் ஆஃப் ஜாப்னு சொல்ல மத்தில அந்த சேஞ்ச் ஆஃப் ஜாப் இடமாற்றத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். அந்த இடமாற்றத்தினாலேயும் நல்ல ஒரு லாபமானதும் இவர்களுக்கு கும்பராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது உண்டு. இந்த செப்டம்பர் மாசத்துல வரக்கூடிய பொதுவான ஒரு பலாபலன்களை ஒரு நல்லது கெடுதல் ரெண்டையுமே நாம பார்த்தோம். ஸோ நம்மளுடைய ஹியூமன் நேச்சர் நல்லது வரும்போது நமக்கு சந்தோஷத்தையும் ஒரு கெடுதல்னு வரும்போது நமக்கு ஒரு பயத்தையும் கொடுக்கும். This human nature. So அதை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டாம். ஸோ நீங்களெல்லாம் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு போய் அது வந்து எஸ்பெ இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாசத்துல இந்த நமக்கு அனுகூலமாக இருக்கா, ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கலாமா, இதெல்லாம் நமக்கு நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிறத ஒரு வாட்டி நீங்கள் காமிச்சிட்டு ஒரு முடிவெடுத்தோம்னா அந்த முடிவு எல்லாமே வாழ்க்கெல்லாம் ஆரோக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக ஆண்டவன் வந்து கொடுப்பார்.
அதே மாதிரி இந்த மாசத்துல என்ன விசேஷம் கேட்டான்னாக்கா, எல்லாருமே இந்த பெரியவாளை நினைக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படிங்கிற அந்த பதினஞ்சு நாள் வர்றது. ஸோ யாரெல்லாம் இந்த பெரியவாளுக்கு திதி கொடுக்கறதுன்னு சொல்லுவா. மிச்ச நேரத்தில் சில சமயத்தில் இவர் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிருக்கலாம். அந்த மாதிரி விட்டு போனதாக இருந்தாலும் நடக்க முடியாமல் இருந்திருந்தா கூட அதை எல்லாத்தையுமே இந்த பதினஞ்சு நாள் மகாலய பட்சம்னு சொல்ற மத்தில அந்த காலகட்டத்தில் பண்ணினால் அந்த பிதற்களுடைய எப்பேர் சில பேர் சொல்லுவா பிதற்கள் சாபம் இருக்கு அப்படிம்பா. அந்த மாதிரி பிதற்கள் சாபங்கள் எல்லாமே விலகி அந்த மூதாதனுடைய ஆசீர்வாதமானது அந்த குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட மகாலயபட்சம் வருது. அதனால எல்லாருமே அந்த முன்னோர்களுக்கு பண்ண வேண்டிய அந்த முன்னோர் கடன்னு சொல்லுவா பத்தில, அதுவும் ஒரு கடன்னு தான் சொல்லுவா. அதை நிச்சயமா பண்ணினா நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். அதை விட இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா, எல்லா விதமான கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணணும்னு பார்த்தல, அதுக்கு தான் விநாயகர். அப்பேற்பட்ட ஒரு விநாயகர் சதுர்த்தியும் இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் வர்றதுனால விநாயகனுடைய வழிபாடை முடிச்சுண்டு அடுத்தது பெரியவானுடைய ஆசீர்வாதத்தையும் இவ எடுத்துனாக்கா எந்த விதமான கஷ்டங்கள் வரலாம், வராம போகாது. அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை அந்த கிரகங்கள் இவர்கள் மூலியமாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணி அதையும் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அவர்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும். நம்ம சொல்லும் பத்தில யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு இன்பம் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியானது கிடைக்கும். அதனால நீங்கள் எல்லாமே இந்த சேனல்ல பார்த்து எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லி எல்லா விதமான நன்மைகளையும் அடையறதுக்கு நான் நித்தியமாக வணங்கக்கூடிய என்னுடைய ஸ்ரீ பாலகுருநாதன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.